கழிவுநீர் வெளியேறி தொற்று ஏற்படும் அபாயம், நடவடிக்கை எடுக்குமா சுகாதாரத்துறை? கோயமுத்தூர் மாவட்டம் ஆனைமலையில் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றாக மாசாணியம்மன் கோவில் திகழ்கிறது. இக்கோவிலுக்கு தினசரி 1000க்கும் மேற்பட்டோர் உள்ளூர் மற்றும் வெளியூர்களிலிருந்து தரிசனம் வருவது வழக்கம். மேலும் பொள்ளாச்சி சேத்துமடை நெடுஞ்சாலையில் தினசரி 1000த்திற்கும் மேற்பட்ட இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. மாசாணியம்மன் கோவில் எதிரில் தனியாருக்கு சொந்தமான இரண்டு ஹோட்டல்களில் இருந்து கழிவுநீர் வெளியேறி நெடுஞ்சாலையில் ஆறு போல ஓடுகிறது. இக்கழிவு நீரில் பாதசாரிகளும் பக்தர்கள் மற்றும் குழந்தைகள் நடந்து செல்லும் அவல நிலையும் ஏற்பட்டுள்ளது. 2 நாட்களாக கழிவுநீர் வெளியேறி வரும் சூழ்நிலையில் நெடுஞ்சாலைத்துறையும் பேரூராட்சி நிர்வாகமும் கண்டுகொள்ளாமல் இருப்பது மனவேதனையாக இருப்பதாக சமூக ஆர்வலர்கள் குமுறுகின்றனர். மேலும் இக்கழிவு நீரால் தொற்றுநோய் ஏற்படும் முன் அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதே பொதுமக்கள் மற்றும் பக்தர்களின் கோரிக்கையாக உள்ளது. Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ அப்பாஸ்.